வணக்கம் வீவாஸ், welcome to karuveppilai samayal. இன்றைக்கி நான் வந்து வீடியோவே போடலையன்றனால இன்றைக்கி நான் ஏதாவது சமைக்கணும், அதை போட்டுடணும்னு வச்சேன். நான் வீட்டில் இன்றைக்கி சமைக்கிறது தான் போட போகிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த குழம்பு பண்ண போகிறேன். இங்கே வந்து புடலங்காய் கறி பண்ண போகிறேன். அதுக்கு நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ எது வேணால் விட்டுக்கலாம்.
டூ இன் ஒன்னா?
ஆமாம், ஒரே வேலையாக முடிச்சிடணும், அடுத்த வேலையை பார்க்கணும்ல.
ம்.
கடுகு ரெண்டுத்துலேயும், ஆமாம் கடுகு போட்டாச்சு.
ரெண்டுத்துக்கும். ம்.
குழம்புக்கு மாத்திரம் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். கறிக்கு வந்து நான் வந்து சிவப்பு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். சரியா?
ம்.
இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், மூடி டமால்னு கீழே வந்துடுது. அது பரவாயில்ல, நம்ம காசு Subscriber தெரியும் நான் என்ன நான் வாழ்த்தானே பண்ணேன்னு. ஸோ இது வந்து கருவேப்பிலை ஊறின்னு இருக்கு தண்ணியில். இது வந்து இது என்னது, இது புளி.
புளி.
ஒரு சும்மா லெமன் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ கறிக்கு. ஸோ இதெல்லாம் பண்ணி அதை எடுத்து வச்சாச்சு. இப்போ கடுகு வெடித்தோடனே கொஞ்சம் வெந்தய பொடி போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாவை அப்படி உடச்சி போட்டுக்கிறேன். வாயை புலந்து போட்டுக்கலாம், இல்லை உடச்சியும் போட்டுக்கலாம், நம்ம இஷ்டம். எனக்கு இப்போ ஈஸியாக வேலை முடியணும், அதனால் இப்படி போட்டுன்ட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கடுகு வெடிக்கிறது. இதுக்கு ரெண்டு சிவப்பு மிளகா போட்டுருவோம். சரியா? கொஞ்சம் காரமாக இருக்கட்டும்ன்ட்டு சிவப்பு மிளகா போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து வெந்தயம் மிளகா எல்லாம் போட்டால் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கிறேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால கொஞ்சம் வெங்காயம் சாங்ஷன். சரியா? இப்போ எண்ணெய், கடுகு, வெந்தயம், பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டுட்டேன். கொஞ்சமாக வந்து நம்மளோட பெருங்காயம் ரொம்ப போடல, இதில் பாதி உடச்சி போடுறேன். இந்த இந்த அளவுக்கு பெருங்காயம் போடுறேன். போட்டுட்டு இது ஒரு பக்கம் வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே இங்கே தேவையானதை பார்த்துருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் குக்கரை வந்து இது வேக வச்சு வச்சுருக்கேன். பொடலங்காயை ரெண்டே நிமிஷத்தில் ஆயிடுன்றதுனால வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியை நம்ம குழம்புல ஊற்றிடலாம். தண்ணி ரொம்ப இல்லை, கொஞ்சம்தான் இருக்குது. அதை நான் குழம்புல ஊற்றிடுறேன். புளி கரைச்சிடுறேன். ரொம்ப அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றினேன்.
இந்த வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆமாம், அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், புளி தண்ணியில் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு இப்போ இது வந்து கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டால் அவ்வளோதான், நம்மளோட காய் ரெடி ஆகிடும். தேங்காயை தலைமையில் போட்டோன்னா ஜம்முன்னு ரெடி ஆகிடும். ஸோ இது ஒரு பக்கம் ஆயின்ட்டுருக்கு. இதுக்கு தேவையான உப்பு போட்டுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணு, அவ்வளோதான். ஏன்னா பொடலங்காவும் ரொம்ப உப்பு தாங்காது, வேக வச்சிட்டோம், சட்டுன்னு உப்பு இறங்கிடும். கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம், கொஞ்சம் காரப்பொடி போட்டுக்கலாம். ஸோ இவ்வளோதான்.
இன்றைக்கி நம்ம இந்த வெங்காயம் எடுத்து இந்த பக்கம் நம்ம முருங்கைக்காய் முள்ளங்கி போட்டு குழம்பு. தானு நிறையா சாப்பிட சொல்கிறாரு டாக்டர், காய் வந்து அரை கிலோ சாப்பிட்ணுன்னு. அதனால இப்போ எது பண்ணாலும் சாம்பார், குழம்பு, கூட்டு எது பண்ணாலும் ரெண்டு மூணு காய். இன்னைக்கு ரெண்டு காய் தான்றதுனால கொஞ்சம் வெங்காயம். சரியா? இப்போ
அது வெயில்னால குளிர்ச்சி.
குளிர்ச்சி காய் வந்து முள்ளங்கி போட்டிருக்கேன் பாரு. சரியா?
ம் வெங்காயம் குளிர்ச்சி இல்லையா?
வெங்காயமும் குளிர்ச்சி, முள்ளங்கியும் குளிர்ச்சி. உனக்கு நெல்லிக்காய் ஜூஸ்லாம் இந்த டைமில் நிறையா சாப்பிட்லாம்.
ஓகே, மகிழ்ச்சி.
ஆ, இப்போ வந்து இதில் என்ன போட்டிருக்கேன்? எண்ணெய், கடுகு, சிவப்பு மிளகா, வேக வச்ச புடலங்காய், உப்பு போட்டேன். இது ரெண்டு நிமிஷத்தில் ஆகிடும். இதுவும் கொஞ்சம் காய் வதங்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம்.
ம் ரெண்டுத்துக்குமா?
ஆமாம், இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி, இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி. அஞ்சலின்னு பெங்களூர்லேருந்து ஒருத்தர் எனக்கு ரசப்பொடி அனுப்பிச்சிருக்கா, சாப்பிட்டு பாருங்கோ, நான் தயார் பண்ணது ரொம்ப நல்லா இருக்கும்னு. பார்க்கும்போதே வாசனை சூப்பராக தான் இருந்தது. அதை போட்டு தான் இன்றைக்கி நான் குழம்பு போட போகிறேன். நம்மளோட காய் பாருங்கள், சும்மா ஜம்முன்னு உப்பு போட்ட உடனே துவண்டு வந்துட்டார் பாருங்கள். வேக வச்சதே துவண்டு எடுத்து அப்படியே அவ்வளோதான், இப்போ ஆகிடும். இது கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அரை டம்ளர் தண்ணி விடணும். இது வந்து காய் அலம்பின தண்ணி கொட்டணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காய் வந்து எண்ணெயில் தானே வதக்கியிருக்கோம், கொஞ்சம் தண்ணி விட்டால் சீக்கிரம் வெ வெந்துடும். அதனால ஒரு டம்ளர் தண்ணி விட்டுறேன். அஞ்சு நிமிஷத்தில் ஜம்முன்னு வெந்துடும். அதுக்கு தேவையான உப்பு. காய் பிடிச்சிடுனா நிறையா உப்பு போட்டோம்னா குழம்பு அதுக்கு செய்யணும். இப்போ லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு போட்டால் போதும், அந்த முருங்கைக்காலையும் இதுலேயும் இறங்கிறதுக்கு. கடைசியில் குழம்பானவுடனே கொஞ்சம் கரெக்டான உப்பை போட்டு இறக்கிடுவோம். ஸோ எல்லாம் போட்டாச்சு. இதில் வெந்தயம், பெருங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டாச்சு. இது வேகட்டும். இப்போ இதுவும் ஜம்முன்னு ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் தண்ணி சுண்டிட்டோம் லைட்டாக. அப்புறம் தேங்காய் போட்டு இறக்கிட வேண்டியது தான். இப்போ இந்த புளியை நான் கரைச்சி வச்சுக்கிறேன். இது ஆனவுடனே தேங்காய் போட்டு இறக்கும்போது காமிக்கிறேன். இந்த காய் கொஞ்சம் வேகட்டும். காய் வெந்து வதங்கிட்டு பார்த்தியா, காய் நல்லா வதங்கிட்டா இப்போ நம்ம தேங்காய் போட்டுருவோமா? தேங்காய் போட்டு இறக்கிட்டோன்னா சூப்பரான காய் ரெடி. இந்த தேங்காய் போடாமல் எங்கள் அப்பா காயே சாப்பிட மாட்டார். அதனால தான் இந்த பழக்கம், இந்த எல்லாத்துக்கும் தேங்காய் போடுற பழக்கம். ஏன்னா என்னோட பாட்டி, அப்பாவோட அம்மா, அதாவது உங்கள் கொள்ளு பாட்டி வந்து தேங்காய் இல்லாமல் சமைக்கவே மாட்டாளாம். குழம்பு கூட தேங்காய் அரைச்சி கொட்டுவா, காரம் ரொம்ப இருக்கக்கூடாதுன்னு. நம்மளும் வேணா கூட கர அரைச்சி கொட்டலாம். பச்சை மிளகா தேங்காய் அரைச்சி கொஞ்சமாக சீரகம் போட்டு அரைச்சி கொட்டுவா. அது ஒரு வாசனையாக சூப்பராக இருக்கும். பாட்டி வந்து கொஞ்சமாக சமைச்சாலும் செம்ம டேஸ்ட்டாக சமைப்பாள். எங்கள் அப்பாவோட அம்மா. நீங்கள்லாம் பார்த்ததில்லை. ஏன்னா நான் வந்து டுவெல்த்து படிக்கும்போதே செத்து போயிட்டா பாட்டி.
ரொம்ப முடியாமல் படுத்திருந்தா. உங்கள் அம்மாம்மா எப்படி படுத்திருந்தா ஒன்றரை வருஷம் அந்த மாதிரி. ஸோ காய் வேகிறதுக்குள்ளே நம்ம புளியை நல்லா கரைச்சி வச்சுட்டுருவோம்.
ம்.
அந்த காலத்துலலாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அடுப்பை பற்ற வச்சு அழகாக சமைப்பா. ஆனால் ஒரு ஐட்டம் குறையா குறைவில்லாமல் கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயம் எல்லாம் போட்டு இத்தூண்டு கொடுத்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அப்பாவுக்கு அதுதான் பிடிக்கும், டேஸ்ட்டாக இருக்கணும். ஸோ இங்கே பாரு, காய் வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துடுத்துனா இது கொஞ்சம் கிளாஸி லுக் வந்துடணும் முள்ளங்கி. அப்போ நம்ம புளியை கரைச்சி கொட்டிடலாம். புளியை கொட்டினா அதுலேயே வெந்துடும், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நறுக்குன்னு இருக்கும்னு, அதனால தான் கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு கொட்டுறேன். இப்போ வந்து இதுதான் அவங்க அமுச்சு கொடுத்த மிளகா பொடி. நான் தைரியமாக, ஏன்னா அவங்க என்ன ப்ரொஃபஷ்னேட்டில் அரைச்சாங்கன்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம போட்டுட்டு டேஸ்ட் எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நான் நார்மலாக எவ்வளோ போடுவேனோ அப்படி போட்டிருக்கேன். சூப்பராக தான் இருக்கும், வாசனைலாம் நல்லா இருக்குது. இப்போ இதை போட்டுட்டேன். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், புளியை கரைச்சி விட்ட போகிறேன்.
இந்த கையில ஊத்துறது தான்ப்பா அழகு. புளிய அந்த வடிகட்டியில ஊத்துறதுல
ம் ம் ஏன்
அது நல்லா இருக்கு பாக்குறது.
ஆக்சுவலாக வடிகட்டி இங்கேயே இருக்குது பாரியே, ஏன்னு கேட்டு அதை எடுக்கணும், அலம்பி வைக்கலை, அதனால சோம்பேறித்தனம், வேற ஒன்றும் இல்லை. உங்கள் அம்மாவோட சோம்பேறித்தனத்துக்கு அளவே கிடையாது. கரெக்டா?
சோம்பேறியா இருந்தா இவ்வளவு சமையல் செய்ய முடியாதேப்பா.
இல்லை, சோம்பேறி தான். சோம்பே அதாவது சோம்பேறித்தனம் இருக்கிறதுனால தான் ஃப்ரிட்ஜு கண்டுபிடிச்சான், கிரைண்டர் கண்டுபிடிச்சான், மிக்சி கண்டுபிடிச்சான். ஏன்னா நோவாமல் நோம்பு கும்பிடணும்.
கிடையாது.
தெரிஞ்சுதா உனக்கு? அது
எல்லாமே வந்து டைமை சேவ் பண்ணணும், ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு தான்.
அப்படி கிடையாது, சோம்பேறித்தனம் தான். நம்ம ஈஸியாக ஒர்க் பண்ணணும். உங்கள் அம்மா அந்த டைப் தான். நீ ஒத்துக்கலைன்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா சக்கை, இந்த பாரு எப்படி சக்கை வந்துட்டு பாரு, இந்த அளவுக்கு கரைக்கணும்.
ம். இப்போ ஃபர்ஸ்ட் டைரக்டா கரைச்சி ஊத்தினா இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊத்துவேன்.
தண்ணி ஊற்றி நல்லா சக்கை இருக்கிற மாதிரி கரைச்சி ஊற்றணும்.
எத்தனை பேர் சாப்பிடலாம் இது?
இது எட்டு பேர் சாப்பிடலாம் இந்த குழம்பு,
ம்.
தாராளமாக சாப்பிடலாம் எட்டு பேர்.
ம்.
இப்போ மிளகா பொடி போட்டாச்சு. உப்பு மாத்திரம் தேவையான உப்பை போட்டோம். ஏற்கனவே நான் உப்பு போட்டுட்டேன், இப்போ உப்பு போடுறேன்.
ம்.
சரியா? இந்த உப்பு கரெக்டாக இருக்கும். எனக்கு கையளவு தான், இனிமேல் ஸ்பூனில் அளந்து வேணால் அளவு சொல்கிறேன். இதுக்கு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா காய் எவ்வளோ இருக்குது அதை பார்க்கணும். நார்மல் குழம்பு காய் கம்மியாக இருக்குன்னா கொஞ்சம் உப்பு கம்மியாக போடணும். ஏற்கனவே காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம் நம்ம, அதனால கொஞ்சம் உப்பை நிறுத்திட்டேன். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்மளோட குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆனவுடனே உங்களுக்கு காமிக்கிறேன். எண்ணெய் ரொம்ப ஊற்றலை, நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றினேன். காய் ரெடியாக எடுத்து எனக்கு முடிஞ்சால் ஒரு மிளகு ரசம், இல்லை வெறும் தக்காளி இஞ்சி, தக்காளியை நல்லா கரைச்சி கொதிக்க வச்சு ரெண்டு இஞ்சியை தட்டி போட்டு ஒரு மிளகாவை கீறி போட்டு கொஞ்சம் உப்பை போட்டு அப்படியே சாப்பிடுவேன். சூப்பரான தக்காளி இஞ்சி ரசம் ரெடி. இந்த மாதிரி தான் பண்ணுவேன் சமையல், சிம்பிளாக பண்ணணும். எனக்கு உங்கள் கூட இப்போ இன்ட்ராக்ட் பண்ண முடியல, ஒரு வீடியோ போட முடியலன்னு தான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன், மணி பன்னெண்டு மணி இப்போ தான் சமைக்கவே ஆரம்பிச்சிருக்கேன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு இப்போ டைட் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி குழம்பும் காயும் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். கொதிச்ச உடனே காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ பாருங்கள், நம்மளோட குழம்பு ரொம்ப சூப்பராக கொதிச்செடுத்து நல்லா வாசனை வந்துடுச்சு, அளவும் குறைஞ்சிடுத்து. இப்போ நம்ம கடைசியாக என்னோடய ஃபேவரேட் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கணும். அப்போ தான் அந்த காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் எப்போவுமே கொஞ்சம் வெல்லம் போட்டுப்பேன். இதுக்கு இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் அரைச்சி கொட்டணும்னா அரைச்சி கொட்டலாம். ஆக்சுவலாக என்கிட்ட தேங்காய் இருக்குது, ஆனால் கறியிலையும் தேங்காய் போட்டு குழம்பும் தேங்காய் குழம்புனா அவ்வளோ நல்லா இருக்காது அப்படின்றதுனால இதை நான் சட்னி அரைக்க வச்சுட்டேன் நைட்டுக்கு. ஸோ இப்போதைக்கு சமையல் ஓவர். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை பார்க்கறதுனால எனக்கு ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி நான் என்ன சமைக்கிறேனோ அதை போட ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் உடம்பும் முடியல, வேலை பளு, வேலைலாம் பிரமாதமாக வேலை செய்யறது இல்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க நீங்கள். அது அதுக்கு எல்லாத்துக்கும் ஆள் வச்சுருக்கேன் நான். இருந்தாலுமே எனக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஆயிடுத்துன்னு நினைக்கிறேன். ஸோ அது அதனால் நீங்கள் மாமி ரொம்ப வேலை பண்ணுறான்லாம் கவலைப்படாதீங்க, அவ்வளோலாம் வேலை பண்ண மாட்டேன் நான். அதுக்கப்புறம் வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன். ஆமாம், இப்போ வந்து மாவோட ப்ரீ ஆர்டர் தான் எடுத்துன்னு இருக்கோம். அதனால் ஆர்டர் கொடுக்குறவங்களாம் ஆர்டர் கொடுத்துக்கோங்க. போன பேட்சுக்கு இந்த பேட்ச் ரேட்டு குறைஞ்சிருக்கு, ஒரு இருபது ரூபாய் குறைச்சிருக்கோம். நாங்கள் எப்படி வாங்குகிறோமோ அப்படி ரேட்டு குறைய குறைய நாங்கள் குறைச்சி கொடுக்குறோம். மாவுடு கிடைக்கிற வரைக்கும் தான், இந்த மாதம் வரைக்கும் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் போடுவேன், கிடைச்சா போடுவேன், இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன கிடைக்கிறதோ அதுதான் ஊறுகாய். நார்த்தங்காய் இருக்குது, எலுமிச்சங்காய் இருக்குது, இப்படி மகானி இருக்குது, எல்லா ஊறுகாயும் இருக்குது. WhatsApp நம்பர் சொல்லிடுறேன், eight three zero zero eight two zero four seven five அப்படின்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பரோட என்னென்ன வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த டீட்டெயில்ஸ் அனுப்புவாங்க. அதுக்கப்புறமா பேமெண்ட் பண்ண பிறகு கொரியரில் அனுப்புவோம். ரெண்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு சரக்கு வந்துடும். நன்றி, வாழ்த்துக்கள். ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.